வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். pavithra அவங்க கடலூர் மாவட்டத்தில் இருக்க குடிக்காடுன்ற ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவங்க தான். saregamapa season 5ஓட 6th finalist இவங்க செலக்ட் ஆனதுக்கப்புறம் இவங்க தன்னோட சொந்த ஊரான கடலூர் மாவட்டத்தில் இருக்க குடிக்காடு கிராமத்துக்கு போயிருக்காங்க. pavithra அவங்களுக்கு அங்கே மிகப்பெரிய அளவில் உற்சாக வரவேற்பு கிடைச்சிது. அங்கே அவங்களுக்கு மாலை அணிவிச்சு கிரீடம் அணிவிச்சு ஊர்வலமாக மக்கள் மத்தியில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க ஊர் மக்கள். pavithra அவங்களுக்கு சொந்த ஊர் மக்கள் உற்சாக நிலையில் வரவேற்ற நிலையில் pavithra அவங்க தன்னோட பட்டத்தோட 6th finalist வந்த பட்டத்தோட போய் அவங்களோட கணவர் சுகுணேஷ் அவங்களோட நினைவிடத்திற்கு போயிருந்தாங்க. அங்கே அந்த பட்டத்தை அவங்களுக்கு கணவருக்கு சூட்டியிருந்தாங்க. ரொம்பவும் நெகிழ்ச்சியான சம்பவமாக அந்த பதிவு இருந்தது. pavithra அவங்களோட கணவர் 2024ஆம் ஆண்டு தான் மறைந்தார். அவர் தான் pavithra அவங்கள saregamapa அளவுக்கு பெரிய அளவில் ஆகணுன்ற ஆசைப்பட்டவர். அதனால் இந்த பட்டமும் அவங்களுக்கு தான் சமர்ப்பணம்னு pavithra அவங்க அவங்களோட நினைவிடத்துக்கு போய் இந்த பட்டத்தை கொடுத்துருந்தாங்க. pavithra அவங்க இறுதிப் போட்டியிலையுமே இந்த டைட்டில் வின் பண்ணி அந்த டைட்டிலையுமே அவங்களோட கணவருக்கு சமர்ப்பிப்பாங்கன்னு நாம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த saregamapa season 5ஓட டைட்டில் வின்னராக pavithra அவங்க தான் வருவாங்களான்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil channel subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.